அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரையில் பார்த்தீங்கன்னா ஆங்கில உயிரெழுத்துக்கள், கூடுதல் உயிரெழுத்துக்கள், தமிழ் உச்சரிப்புகள் வார்த்தைகளுடன் விளக்கப்பட்டுள்ளது. அதற்கடுத்தாற்போல் 21 ஆங்கில மெய்யெழுத்துக்களுக்கும் தமிழ் மெய்யெழுத்து என்ன உச்சரிப்பு வரும் என்று வார்த்தைகளுடன் விளக்கியுள்ளேன். இந்த வீடியோவில் தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் இரண்டாம் பாகம் புத்தகத்தின் 50ஆம் பக்கத்தில் பாருங்கள். 50ஆம் பக்கத்தில் கூடுதல் மெய்யெழுத்துக்களும் உண்டு. ஆங்கிலத்தில் ரெண்டு ரெண்டு எழுத்துக்களாக வரக்கூடிய கூடுதல் ஆங்கில மெய்யெழுத்துக்களும் உண்டு. எப்படி ஆங்கிலத்தில் கூடுதல் உயிரெழுத்துக்கள் உங்களுக்கு விளக்கணும், அதே மாதிரி கூடுதல் மெய்யெழுத்துக்களும் ஆங்கிலத்தில் உண்டு. அதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம எல்லா ஆங்கில வார்த்தைகளும் நம்ம படிக்க முடியும். இப்போ பாருங்கள், DH ரெண்டுக்குமே என்ன போட்டிருக்கேன்? இத்து போட்டிருக்கேன். ஏற்கனவே முன்னால் டிக்கு இத்து வரும்னு சொல்லியிருக்கேன். இப்போ ஆங்கிலத்தில் 4 இத்து இருக்குது. பாருங்கள், DH முதல் கட்டத்தில் பாருங்கள், டிஹெச்சுக்கு இத்து இருக்குது. பாருங்கள், ஆந்திரா, ஆந்திரா அந்த ஆந்திரா மாநிலத்துக்கு இத்துக்கு என்ன வரும்? DH போடுறோம். மாநிலம். ரியாத், ரியாத் அந்த இத்துக்கு என்ன வருது? TH. Saudi Arabia தலைநகரம் சார், ரியாத் சவுதி அரேபியா தலைநகரம். அமித்ஷா, அமித்ஷா ஒரு பெயர். இப்போ கூட இது ஒன்றிய அரசில் மத்திய சர்க்காரில் மந்திரியாக இருக்கார், உள்துறை அமைச்சராக அமித்ஷா. வைத்தியசாலை, வைத்தியசாலை மருத்துவமனை வைத்தியசாலைன்னு சொல்லுவோம். பத்திரகாளி DH போடலாம், பத்திரகாளி பெயர். நித்யா பெயருக்கு என்ன போடலாம்? DH போடலாம். சேத்தியாத்தோப்பு, சேத்தியாத்தோப்பு சென்னையில் இருக்குது ஒரு பகுதி சேத்தியாத்தோப்பு. அது டிஹெச்சுக்கு என்ன வருது? இத்து வருது பாருங்கய்யா, டிஹெச்சுக்கு இத்து. அடுத்த கட்டத்தில் பாருங்க, சாதாரண DH, இந்த டி அழுத்தி சொல்லணும், DH இது TH. ஹெல்த்து பாருங்கள், ஹெல்த்து, ஹெல்த்துன்னா என்னது? ஆரோக்கியம். ட்ரூத்து, TH truth உண்மை. டூத்து, TOO two, இத்துக்கு TH, டூத்துன்னு என்ன தெரியுமா? பல்லு. அதுவே டீத்துன்னு சொல்லுவோம் பன்மைக்கு பற்கள், டூத்து. இது நார்த், நார்த் என்ஓனா இருக்கார், இதுக்கு TH வருது. நார்த்து, நார்த்துன்னு என்னங்கய்யா? வடக்கு. பிரெத்து, TH வருது. பிரெத்துன்னா மூச்சு விடுறது, மூச்சு. எர்த்துன்னா பூமி. மவுத்து, MOU மௌ, நம்ம உச்சரிப்புறாரா எம்மு இம்மு ஓயு அவு, இம்மு அவு மௌ, மௌ இத்துக்கு TH. மவுத்துன்னா என்னங்கய்யா? வாய். பெருத்து, பெருத்துன்னா பிறக்கு, பிறப்பு. ஆந்திராக்ஸ், ஆந்திராக்ஸ் ஒரு கால்நடை வியாதி.
பெர்த்து தூங்குமிடம், பிஇஆர் பெர்த்து. இது பெர்த்து, ரயிலில் பெர்த்து தூக்கிட்டு போகிற பெர்த்து பெட்டி வச்சுருப்பாங்க, படுத்து தூக்கிட்டு போகலாம். பெர்த்து, பெர்த்து என்னய்யா பெர்த்து. அப்போ இந்த பக்கத்து பாருங்க, டிஹெச்சுக்கும் இத்து இருக்குது. அப்போ இது கூடுதல் மெய்யெழுத்துன்னு சொல்கிறேன். இது ஒத்துக்கா வார்த்தை சொல்லிட்டீங்களா? அப்போ இந்த DH போய் ஆங்கில உயிரெழுத்துகளோடு சேரும்போது தாவரிச வார்த்தை வந்துடும். தாத்தா, தி தி, தூ தூ வருது பார்த்தீங்களா? தே தே, தை, தோ தோ, தவ். இப்போ தௌசண்டுனா TH OU சேர்த்தா தவ் உண்டாகுது. திஸ்ஸு THI போட்டால் தீ உண்டாகுது. தை தை THY போட்டால் தைராய்டு ஆகுது. என்ன ஒய்ய உயிரெழுத்தை வைக்க சொல்லிக்க தைராய்டு வரும் பார்த்தீங்களா? ஹெல்த்தி THY வந்தால் ஹெல்த்தி ஆயிரும். அப்போ இந்த டிஹெச்சும் போய் ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது தாவரிச வார்த்தைகள் வரும். அதை நாங்கள் தாவரிசை அங்கே இந்த DH போய் ஆங்கில உயிரத்தோடு சேரும்போது எப்படி எப்படி வார்த்தையெல்லாம் வரும்போது விளக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போதைக்கு நீ டிஹெச்சுக்கும் டிஹெச்சுக்கும் இத்து வரும். ஏற்கனவே டிக்கு டிக்கும் டிக்கும் இத்து இருக்குன்னு இட்டு வரும் இத்து வரும்னு சொல்லியிருக்கேன். அப்போ 4 இத்து இருக்குது ஆங்கிலத்தில். அடுத்த பக்கத்தில் பாருங்கள், புத்தகத்தின் 51ஆம் பக்கத்தில் CH பாருங்கள். என்னென்ன CH பாருங்கள். சிஹெச்சுக்கு இச்சு இருக்குது, இக்கு இருக்குது, வடமொழி இஷ்ஷு இருக்குது. இந்த மூணுக்கு சொல்லிட்டு பார்த்துட்டே வாங்க. இச்சுன்னு நமக்கு தெரியும், இக்குன்ற நம்ம வார்த்தை உடனே சொல்ல மாட்டாங்க. இப்போ CH முதல் கட்டுவாங்க, CH இச்சுக்கு சொல்லிட்டு வரே பாருங்க. கிளச்சு, கிளச்சு மோட்டாரில் ஒரு பாகம் கிளச்சை மாற்றுவாங்க, கிளச்சை மாற்றுண்டு கிளச்சு மோட்டார் பாகம். இச்சுக்கு என்ன வரும்? CH. சுவிட்சு, சுவிட்சு மின்சாதனம், சுவிட்சை போடுன்றா. வாட்சு, வாட்சு காவல் காக்கிறது, இன்னொன்று கடிகாரம், வாட்சு இச்சு வாட்சு. பீச்சு கடற்கரை, கோச்சு கற்பிப்போன், சர்ச்சு சிஹெச்யூசா இருக்கார் இச்சுக்குன்னா CH. Church நினைங்க கிறிஸ்தவ கோயில். டீச்சு கற்பிக்கிறது, ஸ்டார்ச்சு மாவு பண்டம், டச்சு டச்சு தொடர்றது, ப்ளீச்சு சலவிசை. ப்ளீச்சுன்னு என்னங்க? சலவிசை. அப்போ சிஹெச்சுக்கு என்ன வருதுங்க? இச்சு. சிஹெச்சுக்கு என்ன வருதுங்க? இச்சு. அடுத்த கட்டத்தில் பாருங்க, சிஹெச்சுக்கு இக்கு வருது பாருங்க, டெக்னாலஜி. அந்த இக்குக்கு என்ன போட்டிருக்கா உள்ள? CH technology, தொழில்நுட்பக்கலை. ஸ்டமக் வயிறு, அந்த இக்குக்கு என்ன வருது? CH வருதுங்களா? ஸ்டமக்கு வயிறு. ஈபாக், ஈபாக்னா சகாப்தம், ஒரு காலத்தை குறிக்க சகாப்தம். ரிக்டர் ஸ்கேல், ரிக்டர் ஸ்கேல் நில நடுக்கத்தை அந்த அளந்து சொல்லுவாங்க. ரிக்டர் 5.7 ரிக்டர் ஸ்கேலில் வந்துச்சு பூமி அதிர்ச்சின்ற மாதிரி. ரிக்டர் ஸ்கேல் அது இக்குக்கு என்ன வருது? சிஹெச்சுங்கய்யா, நிலநடுக்கம் அளத்தல். அனார்க், அனார்க் புரட்சிக்காரன்.
குளோரோஃபார்ம், குளோரோஃபார்ம் மயக்க மருந்து, இக்கு ஆரம்பிக்குது CH. கிறிஸ்துமஸ், கிறிஸ்துமஸ் இக்கு CH, கிறிஸ்துமஸ்னால் கிறிஸ்து பிறந்த நாள். மானர்க், மானர்க் பேரரசன். லாக், எல்ஓ லா, இக்குக்கு CH, லாக்னா ஏரி, ஏரி. குரோம்பேட்டை, குரோம்பேட்டை தமிழில் குரோ கூ வரும், இங்கே இக்கில் இக்கு, இங்கே இங்கிலீஷில் உச்சரிப்பு குரோம்பேட்டை. குரோம்பேட்டை சென்னையில் இருக்க ஒரு பகுதி, ஒரு ஏரியா, தாம்பரம் பக்கத்தில் இருக்குது குரோம்பேட்டை. குரோம்பேட்டை பார்த்தீங்களா? அடுத்து மூணாவது கட்டத்தில் பாருங்கள், சிஹெச்சுக்கு இஸ்ஸு வருது, வடமொழி இஸ்ஸு வருதுங்க. எஸ்லான், எஸ்லான் CHE வருது பார்த்தீங்களா? இஸ்ஸுக்கு எஸ்லாண்டா போர்க்கப்பல்கள். மஸ்டாஸ் CHE, அந்த ஈக்கு உச்சரிப்பில் மஸ்டாஸ்னா ஆண்களுக்குள்ள மீசை. அவலான்ஸ், அவலான்ஸ் CHE ஈக்கு உச்சரிப்பில் அவலான்ஸ்னா திடீரென விழும் பனிப்பாறை. காஸ், காஸ் புதையல். லின்ஸ் இஸ்ஸு சிஹெச்க்கு இஸ்ஸு வருது, அடித்துக்கொள். டென்ஸு ஒரு வகை மீன். டூஸு உடல் உறுப்புகளை கழுவும் சாதனம். வெல்ஸு வெல்ஸ் நாட்டினர். பான்ஸு வயிறு. கிரஸ்ஸு அந்த CHE ஈக்கு உச்சரிப்பில் கிரஸ்னா குழந்தைகள் காப்பகம். அப்போ இதுலேருந்து என்ன செய்யுது? சிஹெச்சுக்கு இச்சு இருக்குது, இக்கு இருக்குது, இஷு இருக்குது. அப்போ அந்த மூணு உச்சரிப்பு பிரகாரம் இந்த சிஹெச் போய் ஆங்கில உயிர்கள் தொடும்போது சாவர்ஷ வார்த்தை வந்துடும். இப்போ சிதம்பரம் CHI ஐ சேர்த்தா சி வந்துடும். அப்போ சிஹெச்சோட ஐ போட்டால் சைனாண்டு வந்துடும். CHI போட்டால் சில்ட்ரன் வந்துடும் பார்த்தீங்களா? அப்போ வந்து CHA போட்டால் சக்கராண்டு வந்துடும். அப்போ அந்த ஆங்கில உயிரெழுத்தம் போட்டு சாவர்ஷ. இப்போ சென்னைக்குன்னா பாருங்கள், CHE சே, சிஹெச்சோட இ போட்டால் சே சே உண்டாயிருது வரும் பார்த்தீங்களா? அப்போ அந்த ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது சாவர்ஷ வார்த்தை வந்துடும் CH. அதே மாதிரி இக்கு பிரகாரம் காவர்ஷ வார்த்தை வந்துடும். இப்போ கொலஸ்ட்ரால்டா CHO கோ வரும் பார்த்தீங்களா? கமீலியன் பச்சைவந்தி சொல்லி கொடுத்துருக்கேன். சிஹெச்சோட ஏ போட்டால் கா உண்டாகுது. சிஹெச்சோட ஏ என்ற உயிரெழுத்து சேர்ந்தால் கா. அப்போ உங்களுக்கு விளக்கும் போது புரியும். காக்கா கிக்கி குக்கு வந்துடும். எப்படி அந்த சிஹெச்சோட ஆங்கில உயிரெழுத்து சேரும்போது கா வருஷ வார்த்தைகள் வந்துவிடும். அப்போ நான் அந்த வார்த்தையை விளக்கும்போது உங்களுக்கு புரியும். அதே மாதிரி வடமொழி ஷா வருஷ வார்த்தை வந்துடும். சாண்டனிங்க ஷா சா சி சி சு சு, அதுக்கு வார்த்தைகள் இருக்குது ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது. அப்போ சிஹெச்சுக்கு பாருங்கள் மூணு உச்சரிப்பு இருக்குங்கய்யா. இச்சு இருக்குது, அதிகமாக தெரியும் நமக்கு தெரிஞ்சது இச்சுத்தே. இச்சு இருக்குது, இக்கு இருக்குது, வடமொழி இஸ்ஸு இருக்குது. இது மனசில் பதிய வச்சுக்கொள்ளுங்க. உயிரெழுத்தோடு சேரும்போது அந்த அந்த வார்த்தைகள் வந்துடும். அப்போ நான் விளக்கும் போது பார்ப்போம், உங்களுக்கு புரியும். அடுத்த பக்கத்தில் பாருங்கள், ரெண்டாம் பக்கத்தில் பாருங்கள், பிஹெச்சுக்கு இப்பு போட்டிருக்கேன். பியும் கைசி சேர்த்தா இப்பு, நம்ம தமிழில் இப்பு. ஆனால் நேரடி வார்த்தை இல்லை, நேரடி வார்த்தை இல்லை. பிஹெச் இப்புன்று முடியக்கூடிய வார்த்தை எந்த வார்த்தையும் இல்லை. ஆனால் பிஹெச் போய் ஆங்கில உயிர்கள் சேரும்போது பாப்பா, பிபி, பூப்பு அப்படின்ற பேப்பே அப்படின்ற வார்த்தைகள்லாம் உண்டாயிரும். அந்த அடுத்த பக்கத்தை அடுத்த கட்டத்தில் போட்டுக்கும் பாருங்க, பகவத்கீதா. அப்போ பாவுக்கு பிஎம் போடாமல் பிஹெச்ஏ பா போட்டு பார்த்தீங்களா? பிஹெச்சோட ஏ சேர்த்தா பகவத்கீதா, பகவத்கீதை. பவனம் பிஹெச்ஏ பா, பவனம்டா வீடு. பவானி ஒரு ஊர், பவானி பிஹெச்ஏ பவானி. பிஹெச்ஏவை பாடு படிக்கிறோம், பாரத்து பாரதம். பாரதி பிஹெச்ஏ பெயர். புகாரி பிஹெச்யூ போட்டால் யூ சேர்த்தா புகாரி. பிஹெச்ஓட யூ போட்டால் பூட்டான் நாடு. புவனேஸ்வர் பிஹெச்யூ பூ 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 புவனேஸ்வர் ஒடிசா மாநிலம் பேர் வைப்பாங்க. பீகார் பிஹெச்ஐ போட்டால் பீகார் படிக்கலாம், பீகார் மாநிலம். பிஹெச்இ பெல் கம்பெனி இருக்குது திருச்சியில், மத்திய சரக்கு கம்பெனி பெல் பெல் அப்படி சொல்லுவாங்க. அப்போ இந்த பிஹெச் வந்து இப்புன்ற வார்த்தை இல்லை நேரடி. ஆனால் ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது அந்த பாவர்ஷ வார்த்தைகள் வருகிறது, பாவர்ஷ வார்த்தைகள் வருகிறது. அப்போ நீங்கள் மனசில் பதிய வைக்க வேண்டியது என்ன வேண்டியிருந்ததுன்னா, உங்களுக்கு என்ன இப்போ இந்த வீடியோவில் என்ன விளக்கியிருக்கேன், டிஹெச்சுக்கு இத்து இருக்குது மெய்யெழுத்து, தமிழ் மெய்யெழுத்து. சிஹெச்சுக்கு இச் இருக்குது, இக்கு இருக்குது, இஷ் இருக்குது. பிஹெச்சுக்கு இப்பு இல்லை, ஆனால் பாவர்ஷ வார்த்தை வரும்னு உங்களுக்கு விளக்கியிருக்கேன். நீங்கள் பார்த்து இது மனசில் இந்த ஆங்கில கூடுதல் மெய்யெழுத்துக்களுக்கு இந்த வீடியோவில் என்ன தமிழ் மெய்யெழுத்து சொல்கிறேன்னு மனசில் பதிவு வச்சுக்கோங்க. பின்னால் வார்த்தைகளை அந்த உயிரெழுத்தோடு சேரும்போது எப்படி வார்த்தைகள் உண்டாகுன்னு உங்களுக்கு விளக்கும்போது உங்களுக்கு நன்றாக புரியும். நன்றி, வணக்கம்.